Hello everyone. நல்ல வேலையில் இருந்தும் நல்ல சம்பாத்தியம் இருந்தும் எங்களோட தேவைகள் அப்படிங்கிறது வந்து பூர்த்தியாகவே இல்லை. அன்றாட தேவைகளுக்கே எங்களுக்கு சரியாக போயிடுது. செல்வ நிலை அப்படிங்கிறது வந்து உயரவே மாட்டேங்குது. அடுத்த லெவலுக்கு போகவே முடியல, அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கவே முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து அரச மரத்தை வந்து நீங்கள் ஒரு 11 முறை சுற்றி வரணும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு அரச மரத்தை போயிட்டு நீங்கள் 11 முறை சுற்றி வாங்க. இது எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் செய்யணும். இந்த சுக்கிர ஓரை டைமிங் அப்படிங்கிறது வந்து வெள்ளிக்கிழமையில 3 முறை வரும். மார்னிங் வந்து 6 to 7, அப்புறம் மத்தியானம் 1 to 2, அப்புறம் 8 நைட்டு வந்து 8 to 9 இந்த டைமில் நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் அந்த அரச மரத்தை சுற்றி வரப்ப இந்த மந்திரத்தையும் சாண்ட் பண்ணிக்கணும். ஓம் ஸ்டீம் லக்ஷ்மி கணபதியே நம அப்படின்ற மந்திரத்தையும் சொல்லிட்டு நீங்கள் 11 முறை சுற்றி வரணும். இந்த மாதிரி இந்த மரத்தை சுற்றி வர முடியாதவங்க இன்னொரு விஷயமா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கணபதி கோயிலுக்கு போயிட்டு அங்கே 16 நெய் விளக்குகள் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் 11 முறை இந்த விநாயகரை நீங்கள் சுற்றி வாங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இதுவுமே நீங்கள் சுக்கிர ஓரையில் செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வர வர உங்களோட செல்வ நிலை அப்படிங்கிறது வந்து நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு டெவலப் ஆக ஆரம்பிக்கும். உங்களோட தேவைகள் வந்து பூர்த்தியாகி உங்களுக்கு அபரிமிதமான செல்வம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த விஷயங்களை நம்பிக்கையோடு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.